அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை. தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்களும் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இலங்கை மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மீண்டும் அதிக மழை தொடர்ந்து பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மாவட்ட வாரியாக மீட்பு பணிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இலங்கை மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் பல்வேறு இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தித்வா புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் வலுப்பெற்று அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி சிறிது தூரம் கொஞ்சம் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை மீண்டும் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேகமூட்டம் அதிகரித்துக் கொண்டே வருவதன் காரணமாக சென்னையில் விடாமல் கொட்டி தீர்த்து வரும் கனமழை காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மீட்பு பணியினர் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் கடலோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், சேலம், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்களும் கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கும் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி மழை விட்டு விட்டு பெய்ததன் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அது மட்டுமல்லாமல் சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல ஒன்று முதல் இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தித்வா புயல் நவம்பர் மாதம் உருவாகியுள்ளது. இந்த புயல் மீண்டும் தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மீண்டும் புயலாக உருவெடுத்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் டிசம்பர் மாதங்கள்ல இன்னொரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த புயல் கரையை கடந்தாலும் மீண்டும் அடுத்த சில நாட்களுக்கு கண்டிப்பாக மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு கன முதல் அதிக மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் எவரும் அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.